விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அன்றாட வாழ்வில் நாம் இந்த பால் தேநீரை குடிப்பதை விட தண்ணீரை தான் அதிகமாக பருகி வருகின்றோம். ஆனால் மத்திய ஆசிய நாடான கிர்கிஸ்தானில் இந்த பால் தேநீரையே மக்கள் அதிகமாக அருந்துகின்றார்கள். அங்கு என்ன சாப்பிட்டாலும் இறுதியில் இந்த பால் தேநீர் கட்டாயம் இருக்கும் என்று சுற்றுலாத்துறை வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நாட்டில் நிறைந்திருக்கின்ற சுவாரஸ்யங்கள் தொடர்பில் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். கிர்கிஸ்தான் மத்திய ஆசியாவில் உள்ள ஒரு நாடு. இலங்கையிலிருந்து இதன் தொலைவு சுமார் 2300 கிலோமீட்டர்கள். கிர்கிஸ்தானின் எல்லை முக்கியமாக சீனாவோடு இருக்கிறது. 1991ஆம் ஆண்டிற்கு முன்பு இது சோவியத் ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. சோவியத் யூனியன் பிளவுபட்ட போது அது சுதந்திர நாடாக மாறியது. பிபிசியினுடைய அறிக்கையின்படி கிர்கிஸ்தானின் பெரும்பாலான மக்கள் பழங்குடியினர் மற்றும் அவர்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக பழகுவதில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் தெற்கு கிர்கிஸ்தானில் வாழும் பழங்குடியின சமூகத்தினரிடையே ஒவ்வொரு நாளும் வன்முறை மோதல்கள் ஏற்படுகின்றன. கிர்கிஸ்தானின் மொத்த மக்கள் சனத்தொகை சுமார் 60 லட்சமாகும். அதில் 95% முஸ்லிம்கள். கிர்கிஸ்தான் மக்கள் துருக்கி, பாஷ்டோ, உஸ்பெக், உய்க் போன்ற மொழிகளை பயன்படுத்துகின்றார்கள். அரபு படையெடுப்பாளர்கள் மத்திய ஆசியாவின் அனைத்து நாடுகளையும் கைப்பற்றிய போது கிர்கிஸ்தானும் அவர்களின் கட்டுப்பாட்டில் வந்தது. 13ஆம் நூற்றாண்டில் கிர்கிஸ்தானின் பெரும்பாலான மக்கள் ரஷ்யாவை ஒட்டிய எனிசி ஆற்றின் கரையில் குடியேறினார்கள். 1685ஆம் ஆண்டில் கிர்கிஸ் மக்கள் வாழ்ந்த பகுதி மங்கோலியர்களால் கைப்பற்றப்பட்டது. 1758இல் சீன பேரரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கிர்கிஸ்தான் உஸ்பெக் போர் வீரர்களால் கைப்பற்றப்பட்டது. பின்னர் 1776ஆம் ஆண்டில் ரஷ்யா இந்த கிர்கிஸ்தானை தனது பேரரசோடு இணைத்துக் கொண்டது. கிர்கிஸ்தான் மக்கள் நீரை விட பால் தேநீரை அதிகமாக அருந்துகின்றார்கள். குறிப்பாக கவிதைகள் மற்றும் நீண்ட கவிதைகள் எழுதுவதில் பிரபலமானவர்கள் இந்த நாட்டு மக்கள். கிர்கிஸ் மக்களினுடைய பல பழக்க வழக்கங்கள் இலங்கையர்கள் அல்லது ஆசியர்களினுடைய பழக்கங்களைப் போலவே காணப்படுகின்றன. கிர்கிஸ்தான் மக்கள் இந்த பால் தேநீருக்கு அடிமையாகி தண்ணீரை விட அதிகமாக அவற்றை அருந்துகின்றார்கள்.